தங்களை அக்மார்க் திராவிடர்கள்னு சொல்லிக்கிற கடவுள் மறுப்பாளர்கள் இந்து கடவுள்களை மட்டும் தாக்கி பேசுறது நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் அவங்க தங்களுடைய தலைவர்னு சொல்கிற பெரியார் இந்து மதத்தை மட்டும் இல்லை, கிறிஸ்துவ முஸ்லீம் மதங்களை பற்றியும் கேவலமாக பேசியிருக்காரு. அது நிறைய பேருக்கு தெரியாததால தான் திராவிட போராளிகள் இந்து மதத்துக்கு மட்டும் எதிரானவங்க அப்படிங்கிற பிம்பம் உருவாகி இருக்கு. இப்போ இருக்கிற திராவிட போராளிகளோ இந்து மதத்துக்கு எதிரான கருத்துக்களை சொல்லுறாங்களே ஒழிய பெரியார் சொன்ன மற்ற மதத்துக்கு எதிரான கருத்துக்களை சொல்லறதில்லை. அது ஏன்னு தான் தெரியல. உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த பதிவோட நோக்கமே பெரியார் மற்ற மதத்தினரையும் எப்படி கேவலமாக பேசியிருக்காருங்கிறத சொல்லறது தான். ஒரு ஆற்றாமையால தான் இந்த பதிவை பதிவிடுறமே ஒழிய வேற யாரையும் புண்படுத்துகிற நோக்கம் கிடையாது. அதே மாதிரி இந்த பதிவில் வர கருத்துக்கள் எல்லாமே பெரியார் சொன்னது தானே தவிர எங்களோட சொந்த கருத்துக்கள் எதுவும் கிடையாது. பெரியாரோட திராவிட கருத்துக்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரஷ்ய நாட்டு கதையை நான் உங்களுக்கு சொல்லுறேன். ஒரு கிராமத்தில் விவரமே தெரியாத இளைஞன் ஒருத்தன் இருந்தான். அவனோட சொந்தக்காரங்க, கிராமத்தில் இருக்கிற மற்றவங்க எல்லாரும் அவனை முட்டாள் முட்டாள்னே தான் சொன்னாங்க. அவனும் தான் ஒரு முட்டாள் அப்படின்னு முழுசாக நம்ப ஆரம்பிச்சான். ஆனால் அவனோட மனசு மட்டும் அதை ஏற்றுக்கலை. ஒரு சமயம் அந்த ஊருக்கு ஒரு துறவி வந்தார். அவர்கிட்ட போய் அந்த இளைஞன் தன்னோட பிரச்சனையை சொன்னான். அப்போ துறவி அவனை பார்த்து என்ன கேட்டார்னா, இங்கே பாருப்பா, நீ உண்மையாவே புத்திசாலியாக விரும்புறியா, இல்லை எல்லார்கிட்டவும் புத்திசாலின்னு உன்னை காமிச்சுக்க விரும்புறியான்னு கேட்டார். இன்னும் என்ன சொன்னார்னா, நீ உண்மையிலேயே புத்திசாலி ஆகணும்னா அதுக்கு நிறைய காலம் பிடிக்கும். அதுக்கப்புறமாவும் அவங்க உன்னை புத்திசாலின்னு ஏற்றுக்குவாங்கன்னு நிச்சயமாலாம் தெரியாது. ஆனால் நீ உன்னை புத்திசாலின்னு காமிச்சுக்கிட்டா மட்டும் போதுன்னா என்கிட்ட ஈஸியான ஒரு வழி இருக்குது, நீ அதை பின்பற்றினீன்னா எல்லாரும் உன்னை புத்திசாலின்னு ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொன்னார். அந்த இளைஞன் அதுக்கு, சாமி, நான் புத்திசாலின்னு எல்லாத்துக்கிட்டவும் காமிச்சிட்டா மட்டும் போதும், உண்மையாகவுமே புத்திசாலியாகிற எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொன்னான். உடனே அந்த துறவி என்ன சொன்னார்னா, சரிப்பா, அப்படின்னா ஒரே ஒரு காரியத்தை மட்டும் செய். யார் என்ன சொன்னாலும் அதை மறுத்து பேசி அவங்க சொன்னதை நிரூபித்து காட்ட சொல்லு. உதாரணத்துக்கு ரோஜா பூ அழகாக இருக்குது அப்படின்னு யாராச்சும் வந்து உங்ககிட்ட சொன்னாங்கன்னா அவங்கள பார்த்து நீ என்ன கேட்கணும்னா, ரோஜா பூவில் அப்படி என்ன அழகை கண்டுட்டீங்க? அந்த பூ அழகாத்தான் இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது அழகாக இருக்குன்னு நிரூபித்து காமிங்க பார்க்கலாம் அப்படின்னு நீ கேளு அப்படின்னு சொன்னார். அந்த இளைஞனும் சரிங்க சாமின்னு தலையாட்டுனான். இங்கே பாருப்பா, எந்த ஒரு வாய்ப்பையும் நீ தவற விட்டுறாத. ஏன்னா முக்கால்வாசி விஷயங்கள் நிரூபிக்க முடியாதவையாக தான் இருக்கு. அதை அவங்களால நிரூபிக்க முடியாதப்ப அவங்க முட்டாள் ஆயிடுவாங்க, அப்புறம் நீ புத்திசாலி ஆயிடலா அப்படின்னு சொல்லிட்டு துறவி அங்கிருந்து போயிட்டாரு.
கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அதே துறவி திரும்பவும் அந்த ஊருக்கு வந்தார். அப்ப அந்த கிராம மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, சாமி, எங்க ஊர்ல ஒரு முட்டாள் இருந்தான், அவன் இப்போ ரொம்ப புத்திசாலி ஆயிட்டான், நீங்க கண்டிப்பா அவனை சந்திச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி துறவியை அந்த இளைஞன் கிட்ட கூட்டிட்டு போனாங்க. அந்த இளைஞன் துறவியை வணங்கி, சாமி, நீங்க சொன்ன தந்திரம் நல்லாவே பளிச்சுது, நான் எல்லாரையும் முட்டாளாக்கிட்டேன். கொஞ்சம் பேர் என்கிட்ட அன்பை பத்தி பேசுவாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் அழகை பத்தி பேசுவாங்க. ஆனா என்னோட நிலைப்பாடு ஒண்ணுதான், அதெல்லாம் சுத்த பொய், முடிஞ்சா உண்மைன்னு நிரூபிங்க பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அவங்களால நிரூபிக்க முடியாததால அவங்க முட்டாளாயிட்டாங்க, நான் புத்திசாலி ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னான். மக்களெல்லாம் ஏதோ ஒரு நம்பிக்கையில சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறப்ப அந்த இளைஞன் மட்டும் எல்லாத்தையும் கேள்வி கேட்டு கேட்டு நிம்மதியை தொலைச்சிட்டு நின்னான். இந்த கதைக்கும் திராவிட தத்துவவாதிகளுக்கும் தொடர்பு இல்லைன்னு நான் சொன்னா நீங்க நம்பணும். சரி, இப்ப மற்ற மதங்களையெல்லாம் பெரியார் எப்படி கேவலமா பேசியிருக்காருன்னு பார்க்கலாம். மேல் நாட்டவங்க கடவுளை நம்புறாங்களே ஒழிய கடவுளோட செயலை நம்புறது கிடையாது. அதாவது கடவுளை நம்பு, ஆனா பணப்பெட்டியை பூட்டி வை, இது கிறிஸ்தவர்களோட நம்பிக்கை. கடவுளை நம்பு, ஆனா குதிரையை கட்டி வை, இது முகமதியர்களோட நம்பிக்கை. அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கைங்கிறது சும்மாதான், அதாவது வேஷ்டி கட்டிக்கிறது மாதிரியே தவிர சாப்பிட்றது மாதிரி இல்லை. கிறிஸ்துவர்களும் முகமதியர்களும் கடவுளை நம்புவாங்க, ஆனா நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற அரிய தத்துவத்தை பெரியார் கடவுளை கற்பித்தவன் அறிவிலி அப்படிங்கிற தலைப்புல சொல்லியிருக்கார். கடவுளுக்கு இலக்கணம் சொன்னவங்க கடவுள் உருவமற்றவர், குணமற்றவர், அன்புமயமானவர், கருணை வடிவமானவர் அப்படி இப்படின்னு அடுக்கிட்டே போறாங்க. இவங்களை அறிவிலிகள்னு தான் சொல்லணும். இது கடவுளை கற்பித்தவன் அயோக்கியனே அப்படிங்கிற தலைப்புல பெரியார் சொன்னது. அறிவுக்கு எட்டாதவரா கடவுள் அப்படிங்கிற கேள்விக்கு கிறிஸ்துவ பாதிரி என்ன பதில் சொன்னார்னா, கடவுள் மனுஷனுக்கு அறிவை கொடுத்துட்டாரு, அந்த அறிவை வச்சு கடவுளை தெரிஞ்சுக்க வேண்டியது மனுஷனோட கடமைன்னு பதில் சொன்னார். உன்னோட அறிவுக்கு எட்டுன கடவுள் என்னோட அறிவுக்கு ஏன் எட்டலைன்னு கேட்டதுக்கு பாவ ஜென்மங்களுக்கு எட்டாதுன்னு பதில் சொன்னார். அந்த பாவ ஜென்மங்களை யார் படைச்சது? படைச்சது கடவுள்னா பாவ ஜென்மங்களை ஏன் படைச்சாரு? கடவுள் பாவ ஜென்மங்களை படைக்கலைன்னா பாவ ஜென்மங்களை படைச்சது யாருன்னு நான் கேட்டேன். சாத்தான் படைச்சானும். அது மட்டும் இல்லாம அவருக்கே புரியாத எதையோ யோசிச்சு பேசினார். இஸ்லாத்துடைய கதியும் இப்படித்தான். இதெல்லாம் பெரியார் கடவுளுங்கிற தலைப்புல சொன்னது.
பாதிரிகள் சொல்லறபடி கேட்டால் பாவம் மறைஞ்சு போகுமா. அதாவது பாவ மன்னிப்பு சீட்டு வாங்குதல் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது. அதுபடி பாதிரிக்கிட்ட அதுக்கான கட்டணத்தை செலுத்தி பாவ மன்னிப்பு சீட்டு வாங்கினா பாவம் போய்விட்டதா பொருள். இப்படியே பாதிரி பாமர மக்கள்கிட்ட பொருளை வாங்கிட்டு நான் உங்களோட பாவத்தை போக்க மன்னிப்பு சீட்டுகள் கொடுக்குறேன் அப்படின்னு மக்கள்கிட்ட பணத்தை சுரண்டிட்டு வந்தான். இதனால் நாட்டில் நல்லவனாக இருந்தவன் கூட அயோக்கியத்தனம் செஞ்சுட்டு மன்னிப்பு சீட்டு வாங்கினான். பொய், புரட்டு, கொலைபாதகம் எல்லாத்தையும் செஞ்சுட்டு சுலபமாக மன்னிப்பு சீட்டு வாங்குறது மூலமாக அப்படி செஞ்ச பித்தலாட்டங்களோட கொடுமையெல்லாம் மறைஞ்சு போயிடுதான். இந்த துணிவின் பேரில் யார் வேணாலும் சர்வசாதாரணமாக கெட்டு போக முடியுது. இதை பார்த்த ஒரு ஆராய்ச்சிக்காரன் அந்த பாதிரிக்கு புத்தி கற்பிக்க முயற்சி பண்ணினான். அவனும் ரெண்டொரு நாள் பாவ மன்னிப்பு சீட்டு வாங்கி வந்தான். இதே மாதிரி தான் ஒரு நாள் வழக்கம் போல் வாங்கிட்டு பாதிரி கிட்ட போயிட்டு, இது வரைக்கும் செஞ்ச பாவத்துக்கு மட்டும்தான் மன்னிப்பு சீட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டான். பாதிரி அதுக்கு, செஞ்ச பாவம், செய்யற பாவம், செய்ய போகிற பாவம், இப்படி முக்காலத்தில் செய்யப்படுற பாவம் அனைத்துக்கும் மன்னிப்பு சீட்டு கொடுப்போம். அதுவும் பாவத்தோட தரம் இவ்வளவு அப்படிங்கிறது மட்டும் இல்லை, திருடுனாலும் கொள்ளையடிச்சாலும் விபச்சாரம் செஞ்சாலும் இன்னும் எப்படிப்பட்ட பாதக தொழில் செஞ்சாலும் அந்த எல்லாத்துக்கும் மன்னிப்பு சீட்டு உண்டு அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த ஆராய்ச்சிக்காரன் என்ன சொன்னான்னா, ஐயா அப்படின்னா நான் ஒரு இடத்துல கொள்ளையடிக்கலான்னு திட்டமிட்டு இருக்கேன். அப்படி கொள்ளையடிக்கிறதால உண்டாகிற பாவத்துக்கு மன்னிப்பு சீட்டை முன்னாடியே கொடுக்கணும்னு வேண்டுற அப்படின்னு கேட்டா. பாதிரியும் சரின்னு அதுக்குன்னு கட்டணத்தொகையை கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிட்டு மன்னிப்பு சீட்டை கொடுத்துட்டான். அடுத்த நாள் ராத்திரி அந்த மன்னிப்பு சீட்டோடு பாதிரியோட வீட்லேயே புகுந்து கொள்ளையடிக்க போனான் அந்த ஆராய்ச்சிக்காரன். பாதிரியை கட்டி இழுத்து உதச்சு, நீ சேர்த்து வச்ச பொருளையெல்லாம் கொடுன்னு துன்புறுத்துனா அந்த கொள்ளைக்காரன். பாதிரி அதுக்கு, அட பாவி, மா பாதகம் செய்யற, நீ செய்யற தொழில் ரொம்ப பாவம் நிறைஞ்சது, இதுக்கு நரக வேதனையத்தான் அடையணும் அப்படின்னு ஏதேதோ உதப்பட்ட வேகத்தில் உளறி கொட்டுனான். ஆனால் கொள்ளையடிக்க வந்தவனோ, பாதிரி சாமிகளே, நான் இதுக்கு முன்னாடியே பாவ மன்னிப்பு சீட்டு வாங்கி வச்சிருக்கேன், இதோ பாருங்க அப்படின்னு சொல்லி சட்டப்பையிலிருந்து சீட்டை எடுத்து காட்டினான். பாதிரி உடனே, அடடா, என்ன முட்டாள்தனமான காரியத்தை கொஞ்சம் கூட யோசிக்காம செஞ்சிட்டோம், நம்மோட பித்தலாட்ட மூட்டையை அவிழ்த்து கொட்டிட்டானே, இந்த செய்தி எல்லா பக்கமும் பரவுனா நம்மோட கதி என்னாகும் அப்படின்னு பயந்து போய் அந்த கொள்ளைக்காரங்கிட்ட, இதை பார்ப்பா, நீ ராத்திரி நேரத்தில் கொள்ளையடிக்க வந்த, நானோ பகல்ல கொள்ளையடிக்கிற, இதுதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லி, இனிமே நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களாகணும், இனி நான் இந்த தொழிலை விட்டுடுறேன், என்ன மன்னிச்சுக்கோன்னு வேண்டுனானா அந்த பாதிரி. இது ஆத்மா, மோட்சம், பாவ மன்னிப்பு யாவும் மதியற்ற கற்பனைகளேங்கிற தலைப்பில் கிறிஸ்துவ மதத்தோட பாவ மன்னிப்பை பற்றி பெரியார் சொன்னது. பக்தர்களுக்கு சில கேள்விகள்ங்கிற தலைப்பில் பெரியார் கிறிஸ்துவர்களுக்கு கேட்ட சில கேள்விகளை நம்ம இப்போ பார்க்கலாம்.
பூமி தட்டையானதுன்னு பைபிளோட பழைய ஏற்பாடு சொல்லுது. இந்த கருத்தை எத்தனை கிறிஸ்துவர்கள் ஏத்துக்கிட்டாங்க? ஜபம் செஞ்சே நோயை குணப்படுத்துவதா சொல்லுற பாதிரியார்கள் இருக்கிறப்ப கிறிஸ்துவ மருத்துவமனைகளில் டாக்டர்கள் எதுக்கு? சாத்தானை படைச்சது யாரு? அதை ஏன் படைக்கணும்? எதுக்காக எதிர்க்கணும்? ஒரு கன்னி கணவன் இல்லாம தாயானா அது பரிசுத்த ஆவியுடைய செயல்னு சும்மா இருப்பையா? இயேசுவோட பிறப்ப டாக்டர்கள் ஏத்துக்கிறாங்களா? ரொட்டியில ரத்தமும் சரீரமும் எங்க இருக்கு? தேவர்கள் இருக்கிறப்ப பாவத்தை மன்னிக்க பாதிரிகள் தேவையா? ஞானஸ்நானம் பெற்றா 50 கோடி இந்துக்களும் மோட்சம் போக முடியுமா? இதுக்கு முன்னாடி மோட்சம் போன பாதிரிகள் எத்தனை பேரு? 6 கால பூஜையோ 5 வேளை தொழுகையோ முழு இரவு ஜெபமும் செஞ்சா ஆகப்போவது என்ன? ஒளிய படைச்சது கடவுள்னா இருளை படைச்சது யாரு? இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு. இனியாச்சும் நாம புரிஞ்சுக்குவோம், முழிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்வோம்.